ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய Nakkeeran TNPSC YouTube சேனலில் குரூப் 4க்கு தமிழுக்கு ஃப்ரீயாக டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். ஏற்கனவே நம்ம 5 டெஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்றைக்கி ஆறாவது டெஸ்ட்டு. ஆறாவது டெஸ்ட்டுக்கான கொஷின் பேப்பர் ஆன்சர் கீ இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கோங்க. நாலாவது டெஸ்ட்டும் அஞ்சாவது டெஸ்ட்டும் நம்ம டேரெக்டாக Telegram குரூப்பில் பிடிஎஃபாக ஷேர் பண்ணி வச்சுங்க. ஸோ நீங்கள் இது வரைக்கும் தெரியல, அட்டன் பண்ணல அப்படின்னா Telegram குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த Telegram குரூப்பில் பாருங்கள். நாலாவது டெஸ்ட்டும் அஞ்சாவது டெஸ்ட்டும் டேரெக்டாக பிடிஎஃபாகவே ஷேர் பண்ணியிருப்போம். ஆறாவது டெஸ்ட்டுக்கான கொஷின் பேப்பர் ஆன்சர் கீ ரெண்டுமே இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு கீ வச்சு செக் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி கூகுள் ஃபார்ம் லிங்க் ஒன்று டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். அந்த கூகுள் ஃபார்மில் உங்களுடைய மார்க் எவ்வளோ அப்படிங்கிறத டெஸ்ட் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு மறக்காமல் அப்டேட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு டெஸ்ட்டுக்குள்ளே இதற்கான ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். நீங்கள் என்ன ரேங்க்கில் இருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மரபு தமிழ், காலம், இளமை பெயர், ஒலி மரபு, வினை மரபு, தொகை மரபு, நிறுத்தற்குறியீடுகள் இந்த டாப்பிக்லேருந்து டெஸ்ட்டு. ஸோ அதற்கான கொஷின் பேப்பர் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்கில் ஆறாக டெஸ்ட் இருக்கும், டெஸ்ட்டு கொஸ்டின் இருக்கும். ஸோ உங்களுக்கு இது மாதிரி இருந்தால் ஓகேவா, இல்லை சஃபில் பண்ணி இருந்தால் ஓகேவா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அடுத்த டெஸ்ட்டு மாற்றிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மரபு அப்படின்னா கண்டினியூஸாக உங்களுக்கு மரபு பிழை இருக்கும். அடுத்து நிறுத்தற் குறியீடுகள் அப்படின்னா கண்டினியூஸாக உங்களுக்கு நிறுத்தற் குறியீடு அது மாதிரி கொஷின் இருக்கும். ஸோ இதே மாதிரியே கேட்கலாமா, இல்லை சஃபில் பண்ணி டாபிக் எல்லாமே சஃபில் பண்ணி கேட்கலாமா அப்படிங்கிறத உங்களுடைய ஒப்பீனியன் என்னவோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த டெஸ்ட்டில் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.